தமிழக முதலமைச்சராக தாம் முதல் முறையாக பதவியேற்றதிலிருந்து குளச்சல் துறைமுக திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும், ஆனால் அடுத்தடுத்து வந்த மத்திய அரசுகள் இதற்கு ஆதரவு அளிக்காததால் இத்திட்டத்தை செயல்படுத்த இயலவில்லை என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணனிடம் தெரிவித்துள்ளார். இணையம் துறைமுக திட்டத்தை நிறைவேற்றுவதில் மத்திய அரசை போலவே தமிழ்நாடு அரசும் ஆர்வத்துடன் இருப்பதாகவும், இத்திட்டத்திற்கு தேவையான அனைத்து ஆதரவையும் தமிழக அரசு அளிக்கும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியளித்தார்.
மத்திய சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணை அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவை சந்தித்து பேசினார். அப்போது அவர் இனயம், அதாவது குளச்சலில் பெரும் துறைமுகம் அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்காக சர்வே பணிகளை தொடங்க தமிழக அரசு ஆதரவு அளிக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை கேட்டுக் கொண்டார். இனயம் கிராமத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் இந்த துறைமுகம் அமைக்கப்படுவதால் இனயம் கிராமம் எந்தவிதத்திலும் பாதிக்கப்பட மாட்டாது என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இத்துறைமுகம் கடலிலிருந்து மீட்கப்படும் நிலத்தில்தான் அமைக்கப்படும் என்றும், இதன் மூலம் தற்போதுள்ள குடியிருப்பு எதுவும் பாதிக்கப்பட மாட்டாது என்றும் மத்திய அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழ்நாடு முதலமைச்சராக தாம் முதல் முறையாக பதவியேற்றுக் கொண்டது முதல் குளச்சல் துறைமுக திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருவதாகவும், ஆனால் அடுத்தடுத்து வந்த மத்திய அரசுகள் ஆதரவு அளிக்காததால் இத்திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என்றும் குறிப்பிட்டார். இத்துறைமுக திட்டத்தை செயல்படுத்துவதில் மத்திய அரசை போலவே தமிழ்நாடு அரசும் ஆர்வம் காட்டி வருவதாகவும், இதற்கு தேவையான அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மத்திய அமைச்சரிடம் உறுதியளித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் ஆராய்ச்சி மையம் ஒன்றை அமைக்க தேவையான நிலத்தை வழங்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இத்திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியளித்தார். கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதியை தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்த அதனை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கேட்டுக் கொண்டார். ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலையாக அறிவிக்கப்பட்ட சாலை பகுதிகளுக்கு இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடமிருந்து போதிய அளவு பராமரிப்பு நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி ஆகியவற்றை இணைக்கும் வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் தரம் உயர்த்துதல் மற்றும் மேம்பாட்டுப் பணிகளை தமிழ்நாடு அரசு ஏற்கனவே மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கடற்கரை சாலை தேசிய நெடுஞ்சாலையாக அறிவிக்கப்பட்டால் அந்த சாலையை சிறப்பாக பராமரிக்க முன்னுரிமை அளித்து போதிய நிதி ஒதுக்குவதாக மத்திய அமைச்சர் உறுதியளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை தொடர்பான அனைத்து பணிகளுக்கும் முதலமைச்சர் தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கேட்டுக் கொண்டார். தேவையான அனைத்து ஆதரவையும் தமிழக அரசு அளிக்கும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியளித்தார்.
இந்த சந்திப்பின் போது அரசு தலைமைச் செயலாளர் முனைவர் ப. ராமமோகன ராவ், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை கூடுதல் முதன்மைச் செயலாளர் திரு ராஜீவ் ரஞ்சன், நிதித்துறை கூடுதல் முதன்மைச் செயலாளர் திரு கே சண்முகம், திட்டமிடல் மற்றும் வளர்ச்சித்துறை முதன்மைச் செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணன் மற்றும் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர்.